ஆ எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் என்னெல்லாம் கொண்டு போகணுங்கிற திங்ஸ் வந்து நான் வீடியோ போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் முடியல. எனக்கு கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு, கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. சரிங்களா? அதனால் முன் இந்த வீடியோ எப்படியா போட்டே ஆகணுங்கிறக்காண்டி தான் இப்போ நான் கொஞ்சம் இதாக தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி எல்லாருமே திங்ஸ் வாங்கியிருப்பீங்க, ஆனால் சில திங்ஸு வாங்காமல் விட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சிலது எனக்கு தெரிஞ்சது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதாவது இந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னா, பேசிக் ட்ரைனிங் வந்து ஏழு மாதம், ஏழு ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? ப்ராக்டிக்கல் வந்து ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாதம் வந்து உங்களை வந்து எல்என்டோ கூட போடலாம். எல்என்டோ அதாவது ஸ்டேஷன் டியூட்டி மாதிரி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த பட்டாலியனுக்கு வில்லிங் கொடுத்து போகிறீங்க அப்படின்னா அந்த பட்டாலியன்லேயே உங்களை வந்து அந்த ஒரு ஒரு மாதம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வச்சு உங்களை வந்து அந்த ஒரு மாதம் முடிக்கலாம், சரிங்களா? மெஸ்ஸு மெஸ் அட்வான்ஸ் வந்து கையில் கொண்டு போயிருங்க. அதாவது இந்த காசு வந்து உங்களுக்கு முடிஞ்சு ட்ரைனிங் முடிஞ்சு முடிகிற மாதத்துல தான் கொடுப்பாங்க, சரிங்களா? மூவாயிரரூவா, சரிங்களா? அது போக வந்து சில கிட் அட்வான்ஸு இரநூத்தம்பது, அது போக வெல்ஃபேர் ஃபண்டு இரநூறுவா, சரிங்களா? இந்த மாதிரி வந்து சில அமௌண்ட்டு வந்து நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சில அமௌண்ட்டு வந்து நான் சில அமௌண்ட்டு வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மெஸ்ஸு மட்டும் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு திருப்பி கிடச்சிரும், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு போன ஒரு மாதத்துல கிடைக்காது, ஒரு ட்ரைனிங் கிட்டத்தட்ட முடிய முடியிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த இவ்வளோ தான் அமௌண்ட்டு நம்ம கொண்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸஸாகவே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மாதம்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு சம்பளமே வரும். அப்படிங்கிறப்போ வந்து அந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு சில தேவைகள் இருக்கும், வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாச்சும் வாங்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எக்ஸஸாகவே கொஞ்சம் அமௌ கையில் அமௌண்ட் வச்சுக்கோங்க. ரொம்ப அமௌண்ட்டு கையில் வச்சுருக்கீங்க, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்ன மிஸ் ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இதில் இருக்க திங்ஸு ஃபுல்லாக நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இதில் போட்டிருக்க திங்ஸு வந்து அப்படியே வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து அந்த ஒயிட் கலர் தான் வாங்கணுமா இல்லை வேறு ஏதாச்சும் கலரில் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒயிட் கலர் அவங்க என்ன கலர் சொல்லியிருக்காங்களோ அது மட்டும்தான் நீங்கள் வாங்கணும், தேவையில்லாத கொண்டு போகாதீங்க. அதே மாதிரி லக்கேஜ் நிறைய கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு தேவையான சில ட்ரெஸ்ஸு மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு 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 பேண்ட்டு செட்டு வந்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு மூணு செட்டு நாலு செட்டுன்னு வச்சுக்கோங்க. டிஷர்ட் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லக்கேஜ் தூக்கிட்டு போகாதீங்க, சரிங்களா? நான் அங்கேருந்து நீங்கள் ட்ரைனிங் முடிச்சு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நிறைய லக்கேஜ் நிறைய ஆயிரும். ஏன்னா நீங்கள் அங்கே உள்ளே போனோடனே உங்களுக்கு ஏகப்பட்ட டிஷர்ட்டு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஷர்ட்டு ட்ராக் பேண்ட்டு அந்த மாதிரி நிறைய அங்கேயே உங்களுக்கு நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கப்போ உங்களுக்கு லோடு ஜாஸ்தியாயிரும், சரிங்களா? அப்படிங்கப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இங்கேருந்து கொண்டு போகும்போதே கொஞ்சம் கம்மியான திங்ஸை மட்டும் கொஞ்சம் கொண்டு போங்க. அப்புறம் வந்து சேவிங் கிட்டு மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. சேவிங் கிட்டு ரொம்ப முக்கியம். அவங்க நீங்கள் போன உடனே உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க, சரிங்களா? இந்த இதில் இந்த இந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையும் வாங்கிடுங்க, எந்த திங்ஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் உங்களுக்கு எதுவும் டவுட்டு அப்படின்னா எனக்கு வந்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.